வணக்கம், உங்கள் ரேகா. இன்று காதலர் மாதத்தின் முதலாவது நாளிலே கவிஞர்களின் காதலை பற்றி கூறலாம் என்று வந்துள்ளேன். இந்த கவிஞர்களின் காதல் என்னவென்று முதலிலே பார்த்துவிட்டு வருவோம். இது ஒரு எழுசீர் ஆசிரிய விருத்தம். இது ஒரு எழுசீர் ஆசிரிய விருத்தம். தலைப்பு நிலாப்பெண். தலைப்பு நிலாப்பெண். நிலா மகள் அழகில் நித்தமும் எந்தன் நீந்திடும் நீங்கிடா நினைவு. உலா வரும் உலகில் சித்தமும் உந்தன் உருவினில் உள்ளமும் நிறையும். உலாவரும் உலகில் சித்தமும் உந்தன் உருவினில் உள்ளமும் நிறையும். பலாப்பழம் போன்று பித்தமும் கூடும் பேரழகு சுவையும் ஆகும். பலாப்பழம் போன்று பித்தமும் கூடும் பேரழகு சுவையும் ஆகும். கலாபமே மயிலோ என்று காதல் கொள்ளுவர் கவிஞர் உன்னில். கலாபமே மயிலோ என்று காதல் கொள்ளுவர் கவிஞரும் உன்னில். நிலா மகள் அழகில் நித்தமும் மெந்தன் நீந்திடும் நீங்கா நினைவு. உலாவரும் உலகில் சித்தமும் முந்தன் உருவினில் உள்ளமும் நிறையும். பலாப்பழம் போன்று பித்தமும் கூடும் பேரழகு சுவையும் ஆகும். கலாபமே மயிலோ என்று காதல் கொள்வர் கவிஞரும் உன்னில். கவிஞர்களின் காதல் அன்று தொட்டு இன்று வரை நிலா பெண் தான். நிலா பெண்ணை காதலிக்காத கவிஞர்களே உலகில் இல்லை. எனவே மிகவும் கூடுதலாக கா காதலிக்கப்பட்ட பெண் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அந்த நிலா பெண் தான். நிலா பெண் அழகில், சொற்க வைக்கும் அழகில் மயங்காதவர்கள் யார்தான் உள்ளர்? இந்த கவிஞர்களின் நிலா பெண்ணுடனான காதல் உண்மையிலேயே ஒரு நீண்ட வரலாறுடைய காவிய காதலாகும். இந்த காதலை தவிர்த்து கவிஞர் காதலர்கள் மாதத்தில் வேறொரு காதலை முதலாவதாக முன்வைக்க எனக்கு முடியவில்லை. அதனால் தான் நிலா பெண்ணுடு பெண்ணுடனான கவிஞர்களின் காதலை ஒரு எழுசீர் ஆசிரிய விருத்தமாக எழுதி உங்களுக்கு தந்தேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவள் உங்கள் ரேகா. நன்றி, வணக்கம்.